உங்களுடைய ஆர்சி புத்தகம் தொலைந்து விட்டதா? கவலைப்பட தேவை கிடையாது. தொலைந்து போன RC Book ஒரு நிமிடம் எடுத்துடப்படும். எந்த ஓடிபி இல்லாமல் 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, பேப்பர் வடிவில் உள்ள ஆர்சி புத்தகத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கார் டைப்பில் வந்து மாற்றிக்கலாங்க. வண்டி நம்பர் மட்டும் தான் போதுங்க. டிஜிட்டல் கார்டு எப்படி இருக்க டெமோ அதே மாதிரி வந்துடும். டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RC Book எடுக்க வேணுமா, என்னுடைய WhatsApp number வந்து பார்த்தீங்கன்னா 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை பேப்பர் தொலைஞ்சி போயிருந்தாலும் சரி, வண்டி நம்பர் மட்டும் தான் போதுங்க. இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே அதுலேயே வந்துருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் வந்து தொலைஞ்சி போயிடுச்சுங்கன்னா கவலைப்பட தேவை கிடையாதுங்க. எந்த ஓடிபி இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் தெரியும், டேட்டா பர்த் தெரியுனாக்க உடனே எடுத்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய driving licence number, date of birth தெரியவே தெரியாதுனாக்கா டிரைவிங் லைசன்ஸ் எப்படி பேர், டேட் ஆஃப் பர்த் இருந்துச்சு அதே மாதிரி கொடுத்தீங்கன்னாக்கா டிரைவிங் லைசன்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. டெமோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. எந்த தகவலையும் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்பிளே எடுத்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க.